ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நாம் தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்ற சொற்றொடரை பற்றி சற்று ஆழமாக பார்ப்போமா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், தியாகத்தின் மூலமாகத்தான் நாம் பாக்கியத்தை உருவாக்கி கொள்கின்றோம். அதாவது நமது வசதிகளை நமக்கு ஏற்றவாறு நம் மனம் விரும்பும்படி இல்லாமல் நாம் எதையெல்லாம் தியாகம் செய்கின்றோமோ அப்பொழுதுதான் அதற்கான பாக்கியத்தை நாம் மட்டும் பெறுவதில்லை, பிறருடைய பாக்கியத்தை உருவாக்குவதற்கும் நாம் காரணமாக ஆகின்றோம். ஆகவேதான் பாகி பாபா கூறுகின்றார், தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்று. ஆனாலும் தியாகத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இதுல ஒரு அதிசயம் என்னன்னா, தியாகத்தை கூட தியாகமாக இல்லாம பாக்கியமாக அனுபவம் செய்கிற பாக்கியசாலிகளாக நாம இந்த புருஷோத்தம சங்கம யுகத்துல தான் இருக்கிறோம். எங்கேயாவது நாம தியாகத்தை பாக்கியமா அனுபவம் செய்ய முடியும்னா நிச்சயமாக இப்பொழுது மட்டும்தான் முடியும். ஏன்னா விஸ்வ கல்யாணக்காரி பாபாவனுடைய குழந்தையாகிய நாம் விஸ்வ கல்யாணக்காரியான இந்த சங்கம யுகத்துல தான் இந்த அதிசயிக்கத்தக்க ஒரு அனுபவத்தை நம்மளால செய்ய முடியுது. ஆக நாம ஞானி ஆகிறோம் அல்லது யோகி ஆகிறோம் அப்படின்னா அதுவும் தியாகத்தினுடைய ஆதாரத்துல தான். பழைய உலகம், பழைய சம்பந்தங்கள், பழைய உறவு முறைகள் மற்றும் பழைய சுபாவ சன்ஸ்காரங்கள், இதிலிருந்து நாம தியாகம் பண்ணாதான் இந்த பிராமண வாழ்க்கையே நம்மளால அனுபவம் செய்ய முடியும். அதனால தான் பாபா சொல்றாரு, தியாகம் இல்லையெனில் பாக்கியம் இல்லை என்று கூறுகின்றார். இந்த புருஷார்த்தத்தில் கூட நாம இந்த சோம்பேறித்தனம் மற்றும் அலட்சியம் இந்த ரெண்டையும் தியாகம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா பல மாயைகள்லேயே நமக்கு அதிகமாக வருவது இந்த சோம்பேறித்தனமும் பலகீனங்களான இந்த வெறுப்பு போன்ற எதிர்மறையான உணர்வுகள் தான். அதனால தான் பாபா சொல்றாரு, இதே கூட நீங்க தியாகம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா சில நேரம் நான் மைப்பன் அவர் மேராப்பன், இது கூட ஒரு பெரிய பந்தனமாக வந்து விடுகின்றது. அது உதாரணமாக பாபா சொல்றார், நான் நல்ல ஞானியாக இருக்கின்றேன், நான் நன்றாக பிறருக்கு புரிய வைக்கின்றேன், நான் நல்ல யோகியாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியை கூட ஒரு அகங்காரத்தினுடைய அடையாளம்தான். அதனால தான் ஒரு அவ்யக்த வாணியில பாப் தாதா கூறுகின்றார், இந்த தியாகத்தினுடைய அடையாளங்கள் என்று கூறும்பொழுது அது எப்படி வெளிப்படுகின்றது என்பதில் சங்கல்பத்தில் நீங்கள் நிராகாரியாக இருக்க வேண்டும். அதாவது பாபாவுக்கு சமமாக ஞாரா அவர் பியாரா அனுபவத்தை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆக சங்கல்பத்தில் நிராகாரியாக இருக்க வேண்டும். வார்ச்சா வார்த்தையில வரும்போது நிர் அகங்காரியாக இருக்க வேண்டும். அகங்காரம் அற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுக்கு பாபா சொல்றாரு, ஆல்டர்னேட்டிவா நீங்க எப்போதுமே மதுரத்தா மற்றும் நிர்மாணத்தா இந்த ரெண்டும் நிறைந்த வார்த்தைகளை மட்டும்தான் உங்களால பேச முடியும். மூன்றாவதாக கர்மத்துல வரும்போது நீங்க நிர்விகாரியாக ஆக வேண்டும், விகாரங்கள் அற்றவர்களாக ஆக வேண்டும். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு கர்மேந்திரியங்கள் தான் நம்மளை ஏதாவது ஒரு விகாரத்துல மாட்டி விட்டுடுது. ஆக நம்ம நிர்விகாரியாக ஆகாம நம்ம சர்வகுண சம்பன்னமாகவோ சோலாகலா சம்பூர்ணமாகவோ ஆகவே முடியாது. அதைத்தான் பாபா சொல்றாரு, நீங்க பியூரிட்டியை ஃபாலோ பண்றீங்க. அதாவது உங்களுடைய மகாதானி வரதானி சொரூபத்தில் நீங்க இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த குணாதிசயங்களை பெற முடிகின்றது. ஆக தியாகம் என்பது எத்தனை பெரிய பலன்களை, எத்தனை ஜென்மங்களுக்கான பாக்கியங்களை அற சாட்சியை நமக்கு வழங்குகின்றது என்பதை நம்ம பார்க்கும்போது தான் தியாகம் நமக்கு ஒரு பெரிய பெருசாவே தெரிகிறது இல்லை. ஒரு ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு ஒரு லட்சம் விழுந்தா ஒரு ரூபாயை நம்ம செலவுன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரிதான் இப்ப நாம செய்யற தியாகங்கள், அது சங்கல்பமாகட்டும், நம்மளுடைய வார்த்தைகளாகட்டும், நம்மளுடைய கர்மங்களாகட்டும், நம்மளுடைய சம்பந்தங்களாகட்டும், நம்மளுடைய தொடர்பு ஆகட்டும், ஏன் நம்மளுடைய சுமிருத்தி விருத்தி திருஷ்டி கிருத்தி எதுவாக இருந்தாலும் கூட அதை சமர்ப்பணம் பண்ணும்போது தான், தியாகம் பண்ணும்போது தான் அது பன்மடங்கு பிராப்திகளை நமக்கு இப்போ கொடுக்கின்றது. ஆக சங்கம யுகம் என்பதே சேமிப்பு கணக்கை அதிகரிக்கக்கூடிய யுகம், பல ஜென்மங்களுக்கான பிராப்திகளை அடையக்கூடிய யுகம், அதற்கான ஆதாரணமாக யுகமாகவும் இருக்கின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, தியாக கோபி தியாக கருணாக, தியாகத்தை கூட நீங்கள் தியாக செய்பவர்களாக இருக்க வேண்டும், அதுதான் உண்மையான தியாகம் என்று. ஆக வெறுமே தியாகியாக இருந்து பராத்தாது, மகா தியாகியாக ஆக வேண்டும். எப்ப நம்ம மகா தியாகியாக ஆகிறோமோ அப்பதான் மகா ஞானியாக, மகா யோகியாக, மகா தபஸ்வியாக, மகா சேவாதாரியாக ஆகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.